ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து நேற்று முடிஞ்சிருக்கு, ரிசல்ட்டும் வந்திருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம் யார் ஜெயிச்சா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பற்றியோ, அங்கே பிரச்சாரம் பண்ணவங்களை பற்றியோ, இல்லை அங்கே நின்ன கேண்டிடேட்ஸ் பற்றியோ, ரெண்டாவது எந்த கட்சி ஜெயிச்சது, இப்போ அந்த ஈரோடு பை எலெக்ஷன் ஏன் வந்துச்சு, இதை பற்றியெல்லாம் எதுவுமே நான் பேச வரல. இங்கே நான் பேச வந்திருக்கிறது ஒரே விஷயத்தை பற்றி மட்டும்தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எழுபத்தி அஞ்சு வருஷ கட்சி, அதாவது எழுபத்தஞ்சு வருஷமாக நாங்கள் வந்து பெரிய கொம்பண்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு கட்சி திமுக. அவங்க வந்து முதல் முறையாக ஒரு எலெக்ஷனை சந்திக்கிறதுக்கு, அதுவும் ஒரு பை எலெக்ஷனை சந்திக்கிறதுக்கு எந்த அளவுக்கு ஒரு நடுக்கம் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பப்ளிக்கை சந்திக்கிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு பயம் வந்திருக்கு. இதுக்கெல்லாம் யார் காரணம்? ரெண்டாவது விஷயம், இப்போ நாம் தமிழர் கட்சி திமுகவை எதிர்த்து போட்டி போட்டாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும், சீதாலட்சுமி அப்படின்றவங்க. அந்த கட்சி வந்து டெபாசிட் கூட வாங்க முடியாத அளவுக்கு தோத்தாங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதுலேயுமே கூட பார்த்தீங்கன்னா திமுக எந்த அளவுக்கு ஒரு பயத்தில் இருக்குது, திமுகவை மக்கள் எந்த நிலையில் வச்சிருக்காங்க அப்படின்றது எல்லாமே டீட்டெயிலாக தெரிஞ்சு போச்சு இந்த ஈரோடு பை எலெக்ஷனில். ஸோ ஒன்று ஒன்றே உங்களோட டீட்டெயிலாக பேசலாம் அப்படின்ட்டு இன்றைய நிலைப்பாடு, திமுக நிலைப்பாடு என்னவா இருக்குது, மக்கள் திமுகவை எந்த மாதிரி பார்க்குறாங்க அப்படின்றது எல்லாத்தையும் டீட்டெயிலாக உங்களோட பகிர்ந்துக்கலாம் தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi my dear friends and families, welcome to Voice of Lingesh. Erode by election result நேற்று வந்திருக்கு. முதல்ல பெரியார் பிறந்த மண் இந்த ஈரோடு. எதுக்காக பெரியார் பிறந்த மண் அப்படின்னு சொல்கிறேன்னா ஒரு காரணம் இருக்குது, பின்னாடி சொல்கிறேன் நான். அதாவது பெரியார் பிறந்த மண் இந்த ஈரோட்டில் வந்து திமுகவை சார்ந்து சந்திரகுமார் அப்படின்னு ஒருத்தர் நிற்கிறாரு. நாம் தமிழர் கட்சியில் சீதாலட்சுமி அப்படின்றவங்க நிற்கிறாங்க. இதை தாண்டி சுழற்சியாக வந்து பல பேர் நிற்கிறாங்க. பட் போட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவும் நாம் தமிழர் கட்சிக்கும் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ பை எலெக்ஷன் அப்படின்னா நம்ம யாருக்கும் சொல்ல தேவையில்லை, கண்டிப்பாக ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். இதுக்கு முன்னாடி விக்கிரவாண்டியே எடுத்துக்கோங்க. அது இல்லாமல் எந்த எலெக்ஷன் நீங்கள் பை எலெக்ஷன் பார்த்தாலும் கண்டிப்பாக அந்த சமயத்தில் யார் ஆளுங்கட்சியாக இருக்காங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லணும். இந்த தடவையும் அதே மாதிரி தான் சந்திரகுமார் அவர் தான் ஜெயிச்சிருக்காரு. பட் இதில் திமுக எந்த அளவுக்கு நாடகம் ஆடி இருக்கு, திமுக என்னென்னலாம் பண்ணியிருக்கு, இதில் நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்காங்க, உண்மையான வெற்றி திமுக கிடையாது நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு நான் சொல்றதுக்கான ஒரு பெரிய காரணம் என்ன அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு திமுக வரவே கிடையாது. மக்களை சந்திக்கிறதுல ஒரு பயம். ஏன்னா வந்தால் கண்டிப்பாக கேட்பாங்கல்ல, நீட்டு ரகசியத்தை பற்றி கேட்பாங்க, ரெண்டாவது எல்லா விஷயத்தையும் கேட்பாங்க. பரந்தூர் ஏர்போர்ட் வருது இல்லையா, சுற்றி உங்க கட்சிக்காரங்களுக்கு எவ்வளோங்க ஏக்கரில் இடம் இருக்கெல்லாம் கேட்டுருவாங்க. அதனால வந்து அவங்க அங்கே வர்றதுக்கே பயப்படுறாங்க, மக்களை எந்த முகத்தை வச்சு சந்திப்போம் அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கொஞ்சம் அமைதி காத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால திமுக காரங்க பிரச்சாரத்துக்கு கூட யாரும் வரல. வெறும் இந்த சந்திரகுமார் சார்ந்த ஆட்கள் வந்து அங்கே இருக்க ஆளுங்கட்சி வட்ட செயலாளர்கள்கிட்டலாம் போயிட்டு பணம் கொடுத்து ஏதோ பேசினதாக ஒரு செய்தி. இதெல்லாம் தாண்டி நம்ம கூட பல வீடியோ பார்த்துருப்போம். நம்ம ஒரு லேடி வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுறதுக்காக போனாங்க, ஆல்ரெடி உங்கள் ஓட்டை போட்டாச்சு கிளம்புங்க அப்படின்னு ஒரு சில கள்ள ஓட்டு வேலையும் வேலை பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து இந்த இடத்துல ஜெயிச்சதுக்கான ஒரு பெரிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கள்ள ஓட்டும் காந்தி நோட்டும், இது ரெண்டுத்தை வச்சு தான் ஜெயிச்சிருக்காங்க. ப்ளஸ் ஓட்டுக்கு பணம், அது வந்து மறக்க முடியாது. எப்படி திமுகனா ஊழல் அப்படின்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி கள்ள ஓட்டும் காந்தி நோட்டும் கம்பல்சரி வந்து எல்லா எலெக்ஷன்லையும் இது இல்லாமல் கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க வாக்குறுதியில் நிறைவேற்றாங்களோ இல்லையோ, ஆனால் கள்ள ஓட்டும் காந்தி நோட்டும் கம்பல்சரி இருக்கும் திமுக எலெக்ஷனில்.
அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ இப்போ இதை வச்சு தான் வந்து இவங்க இந்த எலெக்ஷனை சந்திச்சு ஒரு வழியாக ஜெயிச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த சைடில் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க இருபத்தி மூணாயிரத்தி சில்லற வாக்குகள் வாங்கியிருக்காங்க. திமுக வந்து ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி சில்லற வாக்குகள் வாங்கியிருக்கு. நாம் தமிழர் கட்சி ஓப்பனாக சொல்லணும்னா இந்த சமயத்தில் ஐயாயிரம் வாக்குகள் கூட வாங்கியிருக்க கூடாது, அதுக்கும் கம்மியாக தான் வாங்கியிருக்கணும். அப்போ தான் உண்மையிலேயே வந்து திமுக உண்மையான வெற்றி அப்படின்னு சொல்லணும். ஓட்டு போட்டாங்களோ கள்ள ஓட்டோ இல்லைன்னா பணம் கொடுத்து ஓட்டு வாங்கினாலோ என்ன இருந்தாலும் பரவாயில்ல, எதிர்த்து நிற்கிற நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஓட்டு இருந்திருக்க கூடாது. ஏன்னா போன முறை இதே பை எலெக்ஷனில் இதே ஈரோடு கிழக்குலேயே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருந்தாங்க நாம் தமிழர் கட்சி. ஆனால் இந்த தடவை இருபத்தி மூணாயிரத்து சில்லற வாக்குகள் வாங்கியிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க, மக்களுக்கு அவங்க மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை இன்னும் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். மொத்தமே ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் வாக்குகள் தான் வந்து மொத்தமாக விழுந்திருக்கு. இதில் ஆறாயிரம் வாக்குகள் கிட்ட நோட்டாக்கு போயிருக்கு. இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு, ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் வாக்குகள் திமுகவுக்கு போயிருக்கு. எனக்கு ஏன் வந்து நாம் தமிழர் கட்சி வெறும் ஐயாயிரம் வாக்குகள் தான் வாங்கணும், அதுக்கு மேலே வாங்கியிருக்க கூடாது அப்படின்னு சொல்கிறேன்னா, சமீப காலமாக பயங்கரமான பிரச்சனைகள். ஏன்னா முன்னாடியே நான் சொன்னேன் இல்லையா, ஈரோட்டில் நம்ம பெரியார் பிறந்த மண் அப்படின்னும் போது அந்த பெரியாரை இந்த பை எலெக்ஷனுக்கு ஒரு பத்து நாளாகவே வந்து ஒரு பெரிய சச்சரவாக போயிட்டு இருந்துச்சு. நம்ம பெரியாரும் சீமானும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா பெரியாரிஸ்ட் வந்து என்ன நடந்துச்சு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சீமான் வீட்டை முற்றுகையிட்டு சீமான் வந்து ஆட்களை அவர் வீட்டில் குமிச்சு பிரியாணி செஞ்சு போட்டு ரொம்ப பெரிய பரவலாக பேசப்பட்டுச்சு அந்த சமயத்தில். அது இப்போ பெரியாரை வந்து இந்த அளவுக்கு இழிவாக பேசணும்னா அங்கே இருக்க பெரியார் பிறந்த மண், அங்கே இருக்க மக்கள் எல்லாம் கொந்தளிச்சுட்டாங்க. சீமான் கண்டிப்பாக காலி, சீமான் க்ளோஸ் இப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. இதுக்கப்புறம் சீமான் கட்சியில இருந்து மூவாயிரம் பேர் திமுகவில் போய் இணைஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குருமா செய்தி ஒன்று பரவிட்டு வந்துச்சு. அதில் நமக்கு நிறைய பொய் அப்படின்னு தெரியும். உண்மையான ஆட்கள் போய் சேர்ந்தாங்க இல்லைன்னு சொல்ல, மூவாயிரம் பேர் அளவுக்குலாம் சீமான் கட்சியிலே மூவாயிரம் பேர் இல்லைன்னும் போது எங்கேருந்து மூவாயிரம் பேர் சேர்ந்துருப்பாங்க சொல்லுங்க பார்ப்போம். அதனால திமுகவும் பல வேலைகள் பார்த்துருக்கு அப்படின்றது மறுக்க முடியாத உண்மை அப்படின்னு சொல்லுவேன். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் வந்து அந்த பிரச்சார டைம்லேயே அவர் மேலே பத்துக்கும் மேலே வழக்குகள் போடப்பட்டு பயங்கர ஒரு ப்ரெஷர். நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக வந்து நாங்கள் ஆடாமல் ஜெயிச்சோமேடா அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து பிரச்சாரமே பண்ண மாட்டோம், ஆட்டோமேட்டிக்காக ஜெயிச்சிருவோம் அப்படின்னு ஒரு மமதையில் உட்காந்துட்டு இருந்தாங்க. ஓட்டை பணம் கொடுத்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சீமான் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க அவங்க. ரெண்டாவது பயங்கரமாக களத்தில் உழைச்சாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் அதுக்கான ஊதியமாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் கிடைச்சிருக்கு. சீமான் கட்சியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க, அது கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஓட்டுக்கு பணம் அப்படின்றது கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் நாளுக்கு நாள் அந்த களத்தில் நின்று ரொம்ப பிரச்சாரம் பண்ணி மக்கள்கிட்ட பேசி நடக்கிற விஷயங்கள் எல்லாம் மக்களோட பகிர்ந்துக்கிட்டு மக்கள் வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், சீமான் அவர்கள் இருபத்தி ஆறில் என்னவா இருப்பார் அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஆனால் இன்னைக்கு நிலையில சீமான் அவர்களை மக்கள் என்ன மாதிரி பார்க்குறாங்க அப்படின்றது இந்த ஒரு பை எலெக்ஷன்லேயே தெரிஞ்சு போச்சு நமக்கு. இப்போ எனக்கு என்னன்னா மக்கள் மனசுல இருக்க விஷயம் இருக்கு இல்லையா, சீமான் அவர்கள் வந்து பெரியாரை இழிவுபடுத்தி பேசுறாரு, பெரியார் மண் அந்த இடத்துல வந்து அவர் காலே வைக்க முடியாது, இங்கே வந்தால் அவர் திரும்ப மாட்டார் அப்படின்லாம் என்னென்னமோ சொன்னாங்க. இந்த சமயத்தில் சீமான் மேலே பத்துக்கும் மேலே வழக்குகள் போடப்பட்டது, மூவாயிரம் பேர் கட்சியை விட்டு போய் திமுகவில் இணைஞ்சிட்டாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அவருக்கு கொடுத்துமே கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்கன்னா உண்மையிலே அது பெரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா இந்த இருபத்தி மூணாயிரம் வாக்குகளும் வாங்கிடக்கூடாது. நியாயப்படி மக்களுக்கு திமுக மேலே நம்பிக்கை இருந்தால் எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு இந்த இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் கிடைச்சிருக்கும்? அதுவும் திமுகவில் போயிருக்கணும். ஸோ திமுகவுக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், மக்கள் மேலே எந்த ஒரு நம்பிக்கையும் கிடையாது. அதனால வந்து நாம் தமிழர் கட்சிக்கு விழ வேண்டிய வாக்குகளை விட டபுள் மடங்காகவே விழுந்திருக்காது, வேற விஷயம். ஆனால் இப்போ திமுக வந்து கள்ள ஓட்டு போடுறது, ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது, இந்த வேலையை மட்டும் பண்ணாமல் இருந்திருந்தாங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு நிலவரப்படி திமுக தான் டெபாசிட் காலியாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் தான், இந்த ஒரு பை எலெக்ஷனை வச்சு நம்ம ஒரு விஷயத்தை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுது. இருபத்தி ஆறில் திமுகவோட நிலைப்பாடு என்னவா இருக்க போகுதுன்னு. ஏன்னா நீங்கள் பாருங்க, தளபதி அவர்கள் சொன்னார் இல்லையா, வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படிங்கிற மாதிரி. இதில் வந்து ஒரு காலத்தில் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு தளபதியை சொன்னாங்க திமுக காரங்க. இன்னைக்கு அதே ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியலை தான் வந்து திமுக காரங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஈரோடு பை எலெக்ஷனுக்கு யாருமே பிரச்சாரத்துக்கு கூட வரலையே, எந்த முகத்தை வச்சுட்டு வருவாங்க வெளியில? வந்தால் மக்கள் கேள்வி கேட்பாங்க இல்லையா? அதனால வந்து இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக காரங்க தான். இப்போவே எப்படின்னாக்கா இன்னும் இருபத்தாறு எலெக்ஷனுக்கு என்ன ஆகும் தெரியல. ஒரு பக்கம் நம்ம உதய என்ன வேற பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீடியாவெல்லாம் பார்த்து கொந்தளிக்கிறாரு, இருபத்தி ஆறு தேர்தலாம் இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குங்க விடுங்க அப்படிங்கிறார் அவரு. ஆனால் ஒன்னே ஒன்று, நாம் தமிழர் கட்சி எதிரில் நிற்கிறதுக்கே இந்த அளவுக்கு அல்லு உறுதிய திமுகவுக்கு, இன்னும் தமிழக வெற்றி கழகம் எதிரில் நின்னா என்ன ஆகும் ஒன்றும் புரியலையே. இனிமேல் வந்து திமுக ஒரு பெரிய கட்சி, எழுபத்தஞ்சு வருஷ கட்சி அப்படின்னு யாருன்னா சொன்னாங்கன்னா முதல்ல போய் நாம் தமிழர் கட்சி கூட நின்று ஜெயிச்சுட்டு வாங்க, டெபாசிட் காலி பண்ணி ஓட்டுக்கு பணம் கொடுக்காம ஜெயிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லுங்க நீங்க. ஏன்னா உண்மையாக அப்படிதான் போயிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி எதிர்த்து நிற்கிறதுக்கே அவ்வளோ கொள்ள பயம் இவங்களுக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆளுங்கட்சி வட்டச்செயலாளர் காலெல்லாம் விழறாங்க போயிட்டு, அந்த மாதிரி ஒரு நிலவரமாக இருக்குது இன்னைக்கு திமுகவோட நிலைமை. இதில் இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்துக்கு எப்படி எதிர்த்து இவங்க போட்டி போடுவாங்க யோசிச்சு பாருங்க. அதனால இனிமேல் திமுக காரங்க ஏதாவது வாயை திறந்து பேசினாங்க, இது உடன்பிறப்புகளோ இல்லை கொத்தடிமைகளோ எவனா வாயை திறந்து பேசினா அப்படின்னாக்கா முதல்ல போய் நாம் தமிழர் கட்சிக்கிட்ட பேசிட்டு அப்புறமா வாங்க இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விடுங்க. இறுதியா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் மகத்தான வெற்றி பெற்ற சீதாலட்சுமிக்கு நம்ம சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம். ஏன்னா வந்து திமுக தான் ஜெயிச்சது அப்படின்னு நீங்களாம் சொன்னா கூட என்னை பொறுத்த வரைக்கும் நான் கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டேன். திமுகவை பொறுத்த வரைக்கும் ஓட்டுக்கு பணம் கொடுத்து கள்ள ஓட்டு போட்டு ஜெயிக்கிறது இதெல்லாம் வந்து ஒரு வெற்றியாகவே நான் பார்க்கல. உண்மையிலேயே சொல்கிறேன், களத்தில் போராடி ரொம்ப கஷ்டப்பட்டு மக்கள்கிட்ட வந்து எந்த போலி வாக்குறுதியும் கொடுக்காம, மக்கள்கிட்ட வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்காம, கள்ள ஓட்டு போட சொல்லாமல் அவங்க இந்த இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் ஜெயிச்சிருக்காங்கன்னா ஓப்பனாக சொல்கிறேன், திமுகவோட நாம் தமிழர் கட்சி தான் உண்மையான வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லுவேன் நான். ஸோ அந்த வெற்றியை கொண்டாடுறதுக்காக சீதாலட்சுமிக்கு நான் வாழ்த்துக்களை என் சார்பாக சொல்லிக்கிறேன்.